ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடு சுற்றுப்பயணம் போயிட்டு வந்திருக்கிறார் எதற்காக தொழிலை தொழில் முதலீட்டை ஈர்க்க போகல தொழில் முதலீடு செய்ய போயிருக்கிறார் அதனால உண்மை இன்றைக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் ஐந்து முறை வெளிநாடு சென்று இந்த ஐந்து முறை வெளிநாடு சென்ற அந்த வெளிநாட்டு பயணத்தில் எவ்வளவு முதலீட்டு ஒப்பந்தம் போட்டது தொழிற்சாலைகள் ஆரம்பிக்கப்பட்டன ஒண்ணும் கிடையாது புரிந்துணர்வு ஒப்பந்தம் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தம் மற்றும் பத்திரிகை செய்தி சுமார் பத்து லட்சம் கோடி தொழில் முதலீட்டு ஈர்க்கப்பட்டதாக செய்தி சுமார் முப்பத்தி லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துட்டாங்கன்னு செய்தியில் வந்திருக்குது அது மட்டும் இல்ல திரு ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடு செல்கின்ற பொழுது சுமார் எழுபத்தி ஏழு சதவீத புரிந்து ஒப்பந்தங்கள் செயல்பாட்டுக்கு வந்து விட்டதாக பத்திரிகை செய்தி வெளியிட்டு அத்தனையோ உண்மை என்றால் நாங்கள் கேட்கிற கேள்விக்கு இதுவரைக்கும் பதில் கிடையாது திரு ஸ்டாலின் அவர்களே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைந்த பிறகு நீங்கள் போட்ட புரிந்து ஒப்பந்தம் எத்தனை எவ்வளவு முதலீடு ஈர்க்கப்பட்டது செயல்பாட்டுக்கு வந்திருக்குது அந்த தொழிற்சாலைகள் எவ்வளவு மத்திய அரசாங்கத்தினுடைய விவரம் மூன்றாண்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அறுபத்தி எட்டாயிரம் கோடி தான் தமிழகத்திலே முதலீடு செய்யப்பட்டதாக செய்தி வெளியாகி உள்ளது ஆக அத்தனையும் பச்ச பொய் மக்களை ஏமாற்றுகின்ற அரசாங்கம் ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் ஆக அவள் அறிவிப்பு பூரா வெற்றி அறிவிப்பா தான் இருக்குது வெறும் காயத்தில் தான் இருக்குது ஒரு அரசாங்கம் தொழில் முதலீட்டு இருக்கின்ற ஒரு நடவடிக்கை இருக்கின்ற பொழுது புரிதல் ஒப்பந்தம் ஏற்படுத்த பொழுது அந்த புரிதல் ஒப்பம் உடனே அவங்களுக்கு வராது ஒரு தொழிற்சாலை வேண்டும் என்றால் நிலம் தேவை அதற்கு முதல் கட்ட பணி தேவையான நிதி தேவை அந்த முதற்கட்ட பணி முழுவதும் நிறைவேற்றப்பட்டதுதான் அந்த தொழில் தொடங்கப்படும் ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் தொழிற்சாலை வந்த மாதிரி ஒரு தோற்றத்தை அறிவித்திருக்கின்றார் உடனே இந்த அரசாங்கம் வந்த பிறகு சுமார் முப்பத்தி லட்சம் பேர்களுக்கு வேலை கிடைக்கப்பட்டதாக ஒரு பொய்யான செய்தியை வெளியிட்டார் முப்பத்தி பேருக்கு வேலை கிடைச்சிருக்குதான் இந்த பல்லாச்சி சட்டமன்ற தொகுதியில எத்தனை பேரு பாட நெடுச்சிருக்குது கிடைக்க வேலையில பொய்யுதானே அதாவது பொய்ய பொருந்துற மாதிரி சொன்னா மெய் திரு திருன்னு முழிக்குமா ஆக இப்படி மக்களை ஏமாற்றி தந்திரமா மக்களை பேசி இளைஞர்களுடைய வாக்குகளை பெறுவதற்கு இன்னைக்கு இது ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் இன்னைக்கு பல்வேறு அவதூறு செய்தியில வெளியிட்டு இருக்குது இன்றைக்கு கூட நாளைக்கு ஒசூர்ல போய் புரிதல் ஒப்பந்தம் போடுறாங்களாம் யாரு அண்ணா திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட தொழிற்சாலைகள் அந்த தொழிற்சாலை விரிவுபடுத்துறாங்க அதற்கு இவர் போய் இன்றைக்கு அந்த புரிதல் ஒப்பந்தம் அங்க போடுறாங்க அது மட்டும் இல்ல அங்க முதலீட்டு மாநாட்டை நடத்ததா சொல்றாரு ஏற்கனவே முதலீட்டு மாநாட்டை நடத்தி எந்த முதலீடு வந்த மாதிரி தெரியல எந்த தொழிற்சாலையும் தமிழகத்துக்கு வந்த மாதிரி தெரியல எந்த நம்முடைய இளைஞருக்கு எங்கேயும் வேலை கிடைத்த மாதிரி தெரியல இன்னைக்கு அண்ணா திமுக ஆட்சியில் இன்னைக்கு டாட் டெல்டா நிறுவனம் அண்ணா திமுக ஆட்சியில் வந்து டாடா நிறுவனம் வந்தது ஓலா வந்தது எத்தர் வந்தது சிம்பிள் வருது எவ்வளவு நிறுவனங்கள் அண்ணா திமுக ஆட்சியில் வந்து பல பல லட்சம் பேருக்கு வேலை வாய்க்க உருவாக்கி தந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் இதே புரட்சி தலைவர் அம்மாவர்கள் முதன் முதலாக தமிழ்நாட்டிலே ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு உலக முதலீட்டார் மாநாட்டை சென்னையில் நடத்தினார்கள் படித்த நிழலுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த தொழில் முதலீட்டை நடத்தப்பட்டது சுமார் இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி தொழில் முதலீட்டு ஈர்க்கப்பட்டு தொண்ணூத்தி எட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டு இன்றைக்கு பெரும்பாலான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் செயல்பாட்டுக்கு வந்திருக்குது அதனாலதான் இளைஞருக்கு வேலை கிடைச்சிருக்கு அம்மா வழியிலே வந்து அம்மாவுடைய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரி மாசம் சென்னையில தொழில் முதலீட்டார் மாநாட்டை நடத்தணும் மூணு லட்சத்தி ஐயாயிரம் கோடி தொழில் முதலீட்டை ஈர்த்தோம் ஒப்பந்தம் போட்டோம் வேலை கிடைச்சது அந்த தொழிற்சாலைகள் எல்லாம் இன்றைக்கு பெரும்பாலான தொழிற்சாலை பயன்பாட்டுக்கு வந்திருக்குது சில தொழிற்சாலைகள் கட்டப்பட்டு வருகிறது இது அண்ணா திமுக ஆட்சி இருக்கும் போது கொண்டு வரப்பட்ட செயல்பாடுகள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வெறும் காகிதத்தில் ஏற்ற தான் இருக்குது முப்பத்தி லட்சம் பேர்களுக்கு திராவிட விண்ணட்ட கழக ஆட்சியில தொழில் முதலீட்டு ஈர்க்கப்பட்டு ஒப்பந்தம் போடப்பட்டு வேலை கிடைத்ததாக ஒரு பொய்யான செய்தியை இன்றைக்கு விளம்பரத்திற்காக வெளியிட்டு இந்த ஆட்சியில முழுக்க முழுக்க விளம்பரம் தவிர்த்து வேற எதுவுமே இல்லை அந்த விளம்பர செலவு மட்டும் நூற்று கணக்கான கோடி இதுதான் திமுக சாதனை அண்ணா திமுக திமுக ஆட்சி ஒப்பிட்டு பாருங்க அண்ணா திமுக ஆட்சியில நாங்கள் சொல்வது நடக்கம் திமுக ஆட்சியில சொல்வது அத்தனையும் நேர்மாறாக பொய்யான செய்திதான் வரும் என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்டுகிறேன்